வணக்கம், என் பெயர் அம்ரித வர்ஷினி. நான் புத்தக விமர்சனம் தலைப்பை எடுத்துள்ளேன். நான் பேசும் எலியின் கதை என்ற புத்தகத்தை பற்றி பேசப்போகிறேன். இதன் எழுத்தாளர் கே. நல்லசிவம். எழுத்தாளர் பற்றி: இவர் மக்களோடு மக்களாக வாழ்ந்து வரும் எழுத்தாளர். இவரது படைப்புகள் எல்லாம் மிகவும் எளிய நடையில் இருக்கும். சிறுவர் இலக்கியத்தில் இதுவரையிலும் 200க்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியுள்ளார். இவர் எழுதியுள்ள நற்பண்பை வளர்க்கும் சிறுவர் கதைகள் என்ற முதலாவது நூல் சிறந்த சிறுவர் இலக்கியத்திற்கான தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறையின் பெற்றுள்ளது. சினிமாவிற்கான கதைகள், பாடல்கள், நாவல்கள், பக்தி பாடல்கள், சிறுகதைகள், கட்டுரைகள் என பல கோணங்களில் இவர் எழுதி கொண்டிருந்தாலும் சிறுவர் இலக்கியங்கள் படைப்பதே தன்னுடைய லட்சியமாக கருதுகின்றார். வினோத் தன் நண்பன் சிவா வீட்டிற்கு விடுமுறைக்காக வந்திருந்தான். அப்போ நடுராத்திரியில சிவாவோட குடும்பம் வீட்டு வாசல்ல காத்திருந்ததை பார்த்து வினோத்துக்கு ஆச்சரியம். ஒரு எலி வீட்டுக்குள்ளே வந்தது. அதுக்கு சிவா அப்பா ஒரு வெள்ளரி பழத்தை கொடுத்தாரு. அது வெள்ளரியை சாப்பிட்டு விதைகளை எடுத்து கிளம்புச்சு. வினோத் அதை மறிச்சு, நீ ஏன் விதைகளை எடுத்து போறேன்னு கேட்டான். அதுக்கு எலி, நான் சிறு வயதுல என் குடும்பத்தை பிரிஞ்சு ஊர் சுத்தி பார்க்கணுன்னு ஆசையில வெளியே வந்தேன். அப்போ ஒரு காகம் என்னை பிடிச்சிருச்சு. அதுகிட்ட போராடி கீழே விழுந்தப்போ ஒரு பருந்து என்னை கவ்விருச்சு. அது திறந்து விடை பெற்று ஒரு பாம்பு கிட்ட மாட்டிக்கிட்டேன். அடுத்த கெஞ்சி என்னை விட்டுருச்சு. பின்ன எனக்கு ஒரு ஆடு நண்பனாய் கிடைத்தான். அவன் வெள்ளரி தோட்டத்திற்கு என்னை கூட்டிட்டு போனான். அங்கு வெள்ளரி பிஞ்சு பழங்கள் என்னை சந்தோஷமாக உபசரிச்சாங்க. நீ உன் பசிக்கு எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கோன்னு சொன்னாங்க. கோடைகாலம் வந்ததும் வெள்ளரி செடிகள் நீர் இல்லாமல் வாடத் தொடங்கின. உடனே எலிக்கு அருகில் இருந்த விவசாயியிடம் இதன் வெள்ளரி செடியை காப்பாற்றுமாறு கெஞ்சியது. விவசாயியும் எலியின் அன்பை பார்த்து வியந்து வாய்க்காலிலிருந்து செடிக்கு மடையை வெட்டின. இதனால் செடிகள் மகிழ்ந்து எலிக்கு நன்றி தெரிவித்தன. நீங்கள் உணவளித்ததற்கு என்னால் முடிந்தது என்றது எலி. எலியும் வளர்ந்தது. ஒரு நாள் மழைக்காலத்தில் வெள்ளம் வந்து வெள்ளரி செடிகளை கரையை அரிக்கத் தொடங்கியது. எலி அழுது கொண்டே இறைவனிடம் வேண்டியது. மழை குறைந்தவுடன் வெள்ளரி செடியும் தப்பியது. ஒரு நாள் கிராம ஆட்கள் ஆற்றங்கரையை விரிவுபடுத்த வேண்டும் என்று வெள்ளரி செடியை பிடுங்க ஆரம்பிச்சாங்க. எலி மனிதர்களிடம் கெஞ்சியது. ஆனால் அவர்கள் எலியை கொல்ல பார்த்தாங்க. எலி தப்பிச்சு ஒரு வெள்ளரி பழத்திலிருந்து விதைகளை எடுத்து தூரத்திலுள்ள ஒரு வளமான மண் பகுதியில விதைச்சது. அது கொடிகளாக பரவ தொடங்குச்சு. அதை வெள்ளரி பிஞ்சுகளிடம் எலி அந்த தாவரங்கள் எப்படி இந்த இடத்துக்கு வந்தாங்கங்கிற கதையை சொல்லுச்சு.
ஒரு நாள் ஒரு சிறுவன் அவன் தந்தையோடு அந்த நிலத்தை சுற்றி பார்த்துட்டு இருந்தான். அவர்கள் அந்த இடத்துல வீடு கட்ட போறாங்கன்னு தெரிஞ்சு உடனே எலி அவர்களிடம் வெள்ளரி செடியை காப்பாற்றுமாறு வேண்டுகோள் விட்டது. அதன் கதையை கேட்ட சிறுவன் தந்தையோடு, தாவரங்கள் மீது நீ கொண்ட பாசம் வியப்பா இருக்கு. மொட்டை மாடியில் தோட்டம் போட்டு வெள்ளரி செடியை வளர்க்கிறோம்னு வாக்கு கொடுத்தாங்க. அந்த சிறுவன் தான் சிவா. அன்றிலிருந்து வெள்ளரி பழங்களை நேரத்தில் வந்து விதைகளை வாங்கி செல்கிறது அந்த எலி. பசுமை தாவரங்களின் மீது பரிவு கொண்டு அவற்றை பாதுகாப்பதில் அக்கறை செலுத்த வேண்டும் என்ற நோக்கில் எழுதப்பட்ட இந்நூல் மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் தாவரங்களுக்கும் உள்ள பிணைப்பையும் அவசியத்தையும் எடுத்துரைக்கிறது. பேசும் ஆற்றலுடைய எலியொன்று வெள்ளரி செடிகளின் மேல் கொண்டுள்ள அன்பினால் அவை அழிந்துவிடாமல் அதன் விதைகளை வேறு இடங்களில் புதைத்து வைத்து மறுபடியும் முளைக்க செய்கிறது. இக்கதையினால் அழிந்து வரும் தாவர இனங்களை தழைக்க செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் சிறுவர்களிடையே உண்டாகும் என்பது உறுதி. இந்த கதை மூலமாக நமக்கு தெரிய வர விஷயம் என்னன்னா, எலி கூட தாவரங்களை காப்பாற்றுகிறது. அதுபோல மனிதர்களும் தாவரங்களை காப்பாற்றி அதை மேன்மேலும் வளர்ப்போம் என்று உறுதி கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.